அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். திரு பிரவீன்குமார் அவர்கள் ஒரு கேள்வி கேட்கிறாரு. சுக்கிரன் ஏழாம் பாவம் மற்றும் பன்னெண்டாம் பாவத்திற்கு உபநட்சத்திரமாக உள்ளது. பன்னெண்டுக்கு எட்டாம் பாவமாக ஏழாம் பாவம் அமைவதால் ஏழாம் பாவம் வலிமையாகிறது. சுக்கிரன் சாரத்தில் செவ்வாய் இருந்தால் செவ்வாயின் செயல்பாடு எவ்வாறு அமையும்? ஏழு பன்னெண்டாம் பாவ செயலை செவ்வாய் செய்யும். இதில் பன்னெண்டாம் பாவத்தின் பாதிப்பு எந்த அளவு இருக்கும் என்பதை விளக்குங்கள் ஐயா அப்படின்னு கேட்டிருக்காரு. அதாவது சுக்கிரன் வந்து ஏழுக்கும் பன்னெண்டுக்கும் சப்ளாடா இருக்கும்போது என்ன அப்படின்னா இந்த ஜாதகத்துல ஏழாவது பாவம் பலவீனம் அடைகிறது அப்படிங்கிற அமைப்பில் எடுத்துக்கலாம் சார். நம்ம பார்க்கும்போது பன்னெண்டுக்கு ஏழு வந்து உங்களுக்கு எட்டாவது பாவம் தானே, அப்ப இப்ப ஏழாவது பாவம் தானே வலிமையானதுங்கிற மாதிரி ஒரு பொதுவான தோற்றம் இருந்தாலும், அதாவது நட்சத்திரம் பன்னெண்டை காமிச்சு உபநட்சத்திரம் ஏழை காமிச்சா இந்த இந்த ஃபார்முலா ஓகே. நட்சத்திரம் காட்டி அந்த பன்னெண்டாவது வீட்டு ஏழாவது வீடு உடச்சிதுன்னு. ஆனா ஏழாவது வீட்டுக்கும் பன்னெண்டாவது வீட்டுக்கும் ஒரே கிரகம் நட்சத்திரமாக ஒரே பிளானட் வந்து உபநட்சத்திரமாக அமையும் போது இங்கு ஏழாவது பாவம் பன்னிரெண்டாவது வீட்டை தொடர்பு கொள்கிறது, பன்னிரெண்டாவது வீடு ஏழாவது வீட்டை தொடர்பு கொள்கிறது அப்படிங்கிற ரூல் வந்து வந்துடும். இங்க ஏழாவது வீடும் பன்னெண்டாவது வீட்டை தொடர்பு கொள்ளுது, பன்னெண்டாவது வீடும் ஏழாவது வீட்டை தொடர்பு கொள்கிறது அப்படிங்கிற ரூல் வந்துடுறதால நம்முடைய கண கணிப்பு பிரகாரம் எந்த ஒரு பாவ பாவமும் லக்னத்துக்கு எட்டு பன்னெண்டு எதுவோ அந்த பாவத்துக்கும் உபநட்சத்திரமாக வரக்கூடாது அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ரூல். இது வந்து அநேகமாக கொடுப்பனையும் தசாபுத்தியும் புக்கில் விதி ஏழாவது ரூலாவோ அல்லது விதி எட்டாவது ரூலோ எழுதிருப்பேன்னு நினைக்கிறேன். அது எட்டுலேருந்து பத்துக்குள்ள ஏதோ ஒரு ரூலில் வந்து கொடுப்பனை தசாபுத்தியும் புக்கில் எழுதியிருப்பேன். அந்த வகையில் இங்கே செவ்வாய் வந்து சுக்கிரனுடைய சாரத்தில் இருக்கும்போது இங்கே கலத்தரஸ்தானம், அதாவது கலத்தரஸ்தானம் பாதிக்கப்படுகிறது. மனைவி மூலமாக ஜாதகருக்கு பிரச்சனை, வியாபாரத்தின் மூலமாக பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி வந்துருங்க. ஏன்னா ஏழுக்கும் பன்னெண்டுக்கும் ஒரே பிளானட்டா இருந்து அதனுடைய சாரத்துல ஒரு பிளானட் இருக்கும்போது முதலீடுகள்ல சிக்கல் வந்துடும். அந்த வகையில இங்க பன்னெண்டாம் பாவத்தின் பாதிப்பு எந்த அளவில் இருக்குன்னா ஏழாவது பாவத்து ஏழாவது பாவத்தை கெடுக்கக்கூடிய நிலையில் தான் இருக்கும். வியாபாரத்துல ஜாதகருக்கு நஷ்டம் அடையும். அதனால இங்க ஏழு தான் வேலை செய்து நம்ம எடுத்துக்கூடாது. நட்சத்திரம் பன்னெண்டை காமித்து உபநட்சத்திரம் ஏழை காமிச்சா அதை ஒன்றா நம்ம எடுத்துக்கலாம். பன்னெண்டாவது பாவம் வீக் ஆயிடுச்சு, நட்சத்திரம் காட்டிய பாவத்தை உபநட்சத்திரம் தடுத்து விட்டது அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாம். ஆனா இங்க என்ன அப்படின்னா, இந்த செவ்வாயோடைய செவ்வாய் வந்து சுக்கிரனுடைய சாரத்தில் இருக்கிறதால, சுக்கிரன் ஒரு களத்திரக்காரகன் அப்படிங்கிற ரோலும் இருக்கிறதால, இங்க சுக்கிரன் களத்திரக்காரகன் அப்படிங்கிற ரோலும் இருக்கிறதால இங்க மனவாழ்க்கையில இந்த செவ்வாயுடைய திசையிலையோ செவ்வாயுடைய புத்தியிலையோ மனவாழ்க்கையில கொஞ்சம் பிரச்சனை பிரச்சனைகள் வரும். ரெண்டாவது, சுக்கிரன் என்பது நம்முடைய தனிப்பட்ட அந்தரங்கமா இருக்கக்கூடிய பணத்துக்கு காரகன், அதாவது பிளாக் மணி அப்படின்னு கூட சொல்லிக்கலாம். அந்த பண பணம் வந்து கொஞ்சம் சேதாரமாக மாறிவிடுகிறது அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இதை கிராஸ் செக் பண்றது என்ன பண்ணலாம்னா, சுக்கு செவ்வாயுடைய புத்தி செவ்வாயுடைய அந்தரத்துல போய் நீங்க செக் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த ஜாதகருக்கு சில பிரச்சனைகள் வரும். இதே செவ்வாய் தசை வந்து அவருக்கு அறுபது வயசுக்கு மேல வருதுன்னா யூரினரி இன்ஃபெக்ஷன், கிட்னி ப்ராப்ளம் கூட வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஓகே, அது அந்த வயசு அந்த ஏழாவது பாவம் கிட்னி அப்படிங்கிறதால அந்த மாதிரி அது அறுபது வயசுக்கு மேல போகும்போது நம்ம உடல் பாதிப்புகளை எடுத்துக்கலாம். இளமையில இருக்கும்போது மன வாழ்க்கையில வியாபாரத்துல பிரச்சனைகள் எடுத்துக்கலாம். மற்றவர் மத்தியில வந்து ஜாதகர் அவமானப்படுதல் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம்.